அப்பா செஞ்சது பையனை பாதிக்கும்பாங்க. ஆனால் இப்போ நிகழ்காலத்தில் என்ன நடந்துட்டு இருக்குங்கிறீங்களா? அவங்க செஞ்சது அவங்களே பாதிக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பொதுவாக நம்ம கர்மானா என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு செயல் தான். கர்மாவுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா செயல். என்ன செய்கின்றாயோ அதுதான் உனக்கு கிடைக்கும் இல்லைங்களா? நட்சத்திர வரிசையில் வர்ற கர்ம நட்சத்திரங்கிறது இப்போ அந்த நட்சத்திரத்தில் ஒரு திசை நடக்கும் பொழுது அந்த அந்த வீட்டில் அந்த உறவுல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு டெத்து நடக்கும். மூலம், பூராடம், உத்திராடம் மூணுமே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மகரத்தில் அவிட்டம், கும்பத்தில் வந்து பூரட்டாதி, மீனத்தில் வந்து உத்திரட்டாதி. இதையெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா கர்ம வினைகளை கொண்ட நட்சத்திரம். இப்போ அப்போ நாம சொன்ன நட்சத்திரத்திலே கிட்டத்தட்ட 12-13 நட்சத்திரம் வந்துருச்சு. அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாமே கர்ம வினைகளை அனுபவிக்கிறாங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் ஒரு கர்ம நட்சத்திரம் இருக்கு அப்படின்னா அந்த கர்ம நட்சத்திரம் யாரை எப்பொழுது தாக்கும், எப்படி தாக்கும் இருக்கும். கர்மம்ங்கிறது நம்ம செய்யக்கூடிய செயலுக்கான பலனை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான். அதனாலதான் அவருக்கு என்ன பேருங்க, நீதிமான் அப்படிங்கிறது பேரு. குரு சாபத்தை பெற்ற நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம். மிதுன லக்னம் அப்படின்னா ஏழாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல லக்னத்துக்கு ஒரு 11ஆம் இடத்துல அஸ்வினியில உட்கார்ந்துருக்காருன்னா அஸ்வினி நட்சத்திரம் ஒரு கர்ம நட்சத்திரம். கர்ம நட்சத்திரம் யாரை பாதிக்கும் யாரை பாதிக்காது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சாகணும்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
Step into the world of redefined elegance with Vivo V40e. Buy now.
Om Shakti Parasakthi. ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு இந்த நிகழ்வை பார்த்துட்டு இருக்க, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மாற்றவே முடியாது அப்படின்னு நினச்சி வருந்திக்கிட்டு இருக்கிற ஒரு தடை, ஒரு துன்பம் நிச்சயமாக விலக போகுது. அதற்கு எங்களுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகளை முன்வைக்கிறோம். இந்த பதிவும் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு பதிவாக இருக்க போகுது. இன்றைக்கு நம்ம பேசக்கூடிய இந்த தகவல் உங்களுக்கு புதிதாகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் வாழ்க்கையை வழிகாட்டக்கூடிய முதல் படியாகவும் இருக்கலாம். இன்றைக்கு நம்மிடையே வந்திருக்கின்றார் ஜோதிடர் பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர்கள். வணக்கம். ஜோதிடத்தின் ரீதியாக பல விஷயங்களை வந்து நீங்கள் எல்லோருக்குமே சொல்லிட்டு வந்துருக்கீங்க. தெரியாத விஷயங்களினுடைய ஆழத்தன்மையை எளிமையாக கொடுத்துட்ருக்கீங்க. அந்த வகையில் பெரியவங்க சொன்ன ஒரு விஷயத்தை நாங்கள் கண்டிப்பாக நம்புவோம். நீ எதை விதைக்கிறியோ அதை தான் அறுவடை செய்வேன். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நீ என்ன நடந்தாலும் கஷ்டம் வந்தாலும் நான் முன்ன செஞ்ச பாவம்டா, என்ன பாவம் பண்ணணும், நான் இப்படி வந்து பிறந்துட்டேனே அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. இந்த பாவம்ன்றதை நான் கர்மா அப்படின்னு நான் எடுத்து வைக்கிறேன். கர்மா அப்படின்னு எடுக்கும் பொழுது இந்த கர்மாவின் குறிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பாவ நட்சத்திரம், புண்ணிய நட்சத்திரம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இதை கேட்கும் போதே பயமாக இருக்குது. அப்போ நான் பாவ நட்சத்திரத்தில் பிறந்துட்டேனா, நீ புண்ணியம் செஞ்சவ புண்ணிய நட்சத்திரத்தில் பிறந்துட்டியா அப்படின்ற கேள்விகள்லாம் உலாவிட்டு இருக்கு. இதற்கு ஒரு தெளிவு வேணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கீங்க. சொல்லுங்க சார்,
கண்டிப்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த கர்மா அப்படின்னா என்ன அப்படிங்கிறது முதல்ல எங்கிருந்து வருது அப்படிங்கிறது நமக்கு முக்கியமாக எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
என்ன?
கர்மானா என்னங்க?
பொதுவாக நம்ம கர்மானா என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு செயல் தான். கர்மாவுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா செயல்.
செயல்.
என்ன செய்கின்றாயோ அதுதான் உனக்கு கிடைக்கும் இல்லைங்களா? நாம் சொல்கிறோம் இல்லைங்களா, பிரபஞ்சத்திற்கு எதை நாம் கொடுக்கின்றோமோ அதையே பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். 2 மடங்காகவும் கொடுக்கும், பல மடங்காகவும் கொடுக்கும். அதாவது இந்த கர்மா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, தாத்தன் செஞ்சது பேரனை பாதிக்கும்பாங்க, அப்பா செஞ்சது பையனை பாதிக்கும்பாங்க.
பேரன் பாதிக்கும். ம்.
ஆனால் இப்போ நிகழ்காலத்தில் என்ன நடந்துட்டு இருக்குங்கிறீங்களா, அவங்க செஞ்சது அவங்களே பாதிக்கும்.
ம். அவங்களே.
காலம் வேகமாக நகர்ந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ வந்து என்னென்னா அவங்க செய்த செயலுக்கான தண்டனை நல்லதாக இருந்தால் நல்லதுங்க, கெட்டதாக இருந்தால் கெட்டது.
ம்.
அது இந்த பிறவிலேயே அவங்க அனுபவிச்சுட்டு போயிடுறாங்க.
கெட்டது. ம்.
இது போல் கண் கூட பார்த்துட்டு இருக்கோம்.
பார்க்குறோம். ம்.
இது உண்மையாக இப்போ நடந்துட்டு இருக்குதுங்க. அப்போ கர்மானா ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் என்ன செயல் செய்தீர்களோ, இதற்கு முன்னால் நடந்த இருந்த ஜென்மமாக எடுத்துக்கோங்க, இதற்கு முன்னால் நடந்த அந்த மூதையர்கள் செய்த செயலாகட்டும், என்ன செயல் செய்தார்களோ அந்த செயலுக்கான பலனை தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
ம். அனுபவிச்சுட்ருக்கோம். ம்.
அந்த காலத்தில் நிறைய பாவங்கள் செஞ்சுருக்காங்க அப்படின்னா அந்த பாவத்துடைய தன்மை இந்த ஜென்மம் நமக்கு அதிகமாக இருக்கும். புண்ணியங்கள் நிறைய சேர்த்து வச்சிருந்தாங்கன்னா புண்ணியங்கள் நமக்கு நிறைய கிடைக்கும்.
ம்ஹ்ம்.
அப்போ கர்மா அப்படிங்கிறது செய்த செயல்களுக்கான பலன். அதான்.
அப்போ நம்ம முன்னோர்கள் செய்த செயல்களுக்கான விளைவாக நம்ம பிறக்கும் பொழுதே கர்ம நட்சத்திரங்கள்ல பிறந்துடுறோமா?
அப்படி கிடையாதுங்க. அதாவதுங்க, இப்போ முதல்ல கர்ம நட்சத்திரத்துக்கு 2 வகையான விஷயங்கள் இருக்குதுங்க. நட்சத்திரங்கள்ல கர்ம நட்சத்திரம்னு ஒன்று இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாராபலன் ரகசியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தாராபலன் வரிசைன்னு சொல்லுவாங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு 2வது நட்சத்திரம், 3வது நட்சத்திரம் இப்படி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேசியிருந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு இந்த 10வது நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அது கர்ம நட்சத்திரம். அதாவது கர்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது நட்சத்திர வரிசையில் வர்ற கர்ம நட்சத்திரங்கிறது, இப்போ அந்த நட்சத்திரத்தில் ஒரு திசை நடக்கும் பொழுது அந்த அந்த வீட்டில் அந்த உறவில் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு டெத்து நடக்கும், அதுக்கு நீங்கள் செல்ல வேண்டி இருக்கும். இப்போ உதாரணமாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒரு நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க ஜாதகத்தில் பூராட நட்சத்திரம் 10வது நட்சத்திரமாக வரும். பரணியில் பிறந்த யாருக்குமே 10வது நட்சத்திரம் பூராட நட்சத்திரமாக வரும். அப்போ அந்த பூராட நட்சத்திரம் 10வது நட்சத்திரமாக இருக்கும். அந்த 10வது நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்துங்க, அது தன்னுடைய திசைக்கு வருது பார்த்தீங்களா, அந்த காலகட்டங்களில் அந்த கர்ம தோஷம் கண்டிப்பாக அந்த கர்மம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. இப்போ ஒன்றும் வேண்டாங்க, ஒருத்தர் கன்னி லக்கணத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். கன்னி லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். எல்லாருக்கும் தெரியும், 9ஆம் அதிபதி சுக்கிரன். இப்போ அந்த சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பிறந்த நட்சத்திரம் வந்து பரணியா இருந்து அந்த சுக்கிரன் வந்து பூர நட்சத்திரத்தில் இருந்தார் அப்படின்னா இந்த கன்னி லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி தான் அந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ அது அவருடைய தந்தைக்கோ, அதில் இருக்கிறது யாருங்க, கர்ம நட்சத்திரத்தில் இருக்கிறது 9ஆம் இடங்கிற தந்தை, அவருடைய தந்தைக்கோ தந்தை வழி அந்த உறவுகளுக்கோ ஒரு கர்ம காரியங்கள் செய்ய வேண்டிய நிலை, அந்த காரியங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை வரும். அப்போ அந்த கர்ம நட்சத்திரங்கிறது நட்சத்திர வரிசையில் வர கர்ம நட்சத்திரங்கிறது ஒன்று. பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் ஒரு கர்ம நட்சத்திரம் இருக்கு.
இப்போ மேஷம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷத்தில் வந்து அஸ்வினி இருக்குது. அதே மாதிரி ரிஷபத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிருகசீஷம், மிதுனத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவாதிரை, கடகத்தில் ஆயில்யம், அதே மாதிரி சிம்மத்தில் பூரம், கன்னியில் அஸ்தம், துலாமில் வந்து சித்திரை, அதே மாதிரி விருச்சிகத்தில் அனுஷம், தனுசுல 3 நட்சத்திரமே, மூலம், பூராடம், உத்திராடம் மூணுமே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மகரத்தில் அவிட்டம், கும்பத்தில் வந்து பூரட்டாதி, மீனத்தில் வந்து உத்திரட்டாதி. இதையெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா கர்ம வினைகளை கொண்ட நட்சத்திரம், கர்ம நட்சத்திரங்கள்னு குறிக்கிறாங்க. அப்ப அந்த கர்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்பொழுது அந்த கர்ம நட்சத்திர ரீதியான நன்மை அல்லது தீமைகளை ஏற்படுத்தும்னா, அந்த நட்சத்திரத்தில் இப்ப சொன்ன இல்லைங்களா, ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் ஒரு நட்சத்திரம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த நட்சத்திரத்திலிருந்து திசை நடக்கிற பொழுது அந்த கர்ம வினைகளை அனுபவிக்கணும்.
நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும் அப்படின்னு நீங்க இப்ப சொன்னது எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு.
கண்டிப்பா
இப்போ இந்த கர்ம நட்சத்திரம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் அது நடக்குமா? அதாவது இப்போ திருவாதிரைன்னு எடுத்துக்கிட்டோம்னா மிதுன ராசி, இந்த திருவாதிரையில மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு தான் இந்த கர்ம வினைகளுக்கான பலன்கள் அப்படின்னு நடக்குமா? என்ன நடக்கும்?
அப்படியெல்லாம் கிடையாது.
அப்படி கிடையாது.
அதாவதுங்க இப்போ அப்போ நாம சொன்ன நட்சத்திரத்திலே கிட்டத்தட்ட 12-13 நட்சத்திரம் வந்துருச்சு.
ஆமா, ஆமா,
அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாமே கர்ம வினைகளை அனுபவிக்கிறாங்கன்னா அப்படி கிடையாது.
கிடையாது.
எல்லாருக்குமே அந்த கர்ம நட்சத்திரம் தோஷத்தை செய்யுங்கிறது அது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற விஷயம். ஆனால் உண்மைத்தன்மையை ஆராய்ச்சி பண்ணுங்க.
ம் ம் ம்
ஏன்னா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்குங்க நாம ஏதோ ஒருத்தர் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம அப்படியே எடுத்து சொல்ல முடியாது உங்களுக்கு.
முடியாது. ம்.
அப்போ ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் ஒரு கர்ம நட்சத்திரம் இருக்கு அப்படின்னா அந்த கர்ம நட்சத்திரம் யாரை எப்பொழுது தாக்கும், எப்படி தாக்கும் இருக்கும்.
தாக்கம். ம்ஹும்.
அப்போ இப்போ நம்ம சொன்னதில் 27 நட்சத்திரத்தில் 13 நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், 14 நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம்.
ம்.
அப்போ அந்த நட்சத்திரக்காரங்க எல்லாமே கஷ்டப்படுறாங்க அப்படி கிடையாது உங்களுக்கு.
இல்லை.
அப்போ கர்ம நட்சத்திரங்கள் யாருக்கு எப்பொழுது பாதிப்பை ஏற்படுத்தும் என்றால், நாம் எந்த ஒரு வினைப்பலன்களை அனுபவிக்கிறனாலும் அதுக்கு திசைன்னு ஒன்று இருக்குதுங்க.
ம்ஹும். ம்.
எல்லாருக்குமே இருக்குது இல்லைங்களா? பிறந்ததுல முந்து இறப்பு வரை ஒரு திசை நமக்கு வரும், ஏதாவது ஒரு திசை வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம். சரி. ஆ. ம்ஹும்.
அப்போ அந்த திசை இருக்கின்ற நட்சத்திரம் இதில் இருக்குதான்னு பார்க்கணும்.
ஓ ஓ.
இப்போ நான் 12 ராசி சொன்னேன் இல்லைங்களா, இந்த 14 நட்சத்திரம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த நட்சத்திரத்தில் ஏதாச்சும் கிரகம் இருக்குதா, திசைக்கு வந்திருக்கான்னு பார்க்கணும்.
ஆமாம். ம். இருக்கா, திசைக்கு வந்திருக்கா.
அப்போ அந்த திசை வருகின்ற பொழுதுதான் இந்த கர்ம நட்சத்திரங்களுடைய நன்மை தீமைங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
ம்ஹும். ம்ஹும்.
எல்லாருக்குமே தீமைன்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு கர்ம நட்சத்திரம் நன்மையும் அளப்பெரிய லெவலில் வழங்கும்.
இப்போ இந்த கர்ம நட்சத்திரங்களினுடைய அந்த பாதிப்பை நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா, அது எந்த மாதிரியான ஒரு ரூபத்தின் மூலமாக நம்ம அனுபவிப்போம்? குறிப்பாக நான் கேட்கறது, இப்போ சனி பகவான் இருக்காரு அப்படின்னா அவர் தான் வந்து நமக்கு அனுபவங்களை கொடுக்கக்கூடியவர், பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர்னு சொல்கிறோம். அவருக்கும் இந்த கர்ம நட்சத்திரத்துக்கும் தொடர்பு இருக்குமா? அவர் மூலமாக தான் இந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு ஏற்படுமா?
இல்லை, அதை நாம் அப்படி எடுத்துக்க முடியாதுங்க. அதாவது கர்ம காரகன் சனி பகவான்.
ம்.
அதாவது கர்மஸ்தானங்கிறது 10ஆம் இடம்.
ம்.
கர்ம காரகன் அப்படின்னா சனி பகவான்.
காரகன்.
அப்போ கர்ம காரகன்னா என்னங்க?
ம்.
கர்மம் அப்படின்னா என்ன சொல்லுங்க? செயல்.
செயல்.
அப்போ நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும் நன்மை தீமைகளை வழங்கக்கூடியவர். அதுக்கு தான் அவருக்கு பேர் என்னங்க? நீதிமான்னு பேர்.
நீதிமான். ம்.
அவர் பேர் கர்மக்காரகன்னு பேர்.
ம்.
கர்மம்னா நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் நம்முடைய ஜீவனம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு சில நேரத்தில் 10ஆம் இடம் கர்மஸ்தானமே தொழில் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. கர்மம்ங்கிறது நம்ம செய்யக்கூடிய செயலுக்கான பலனை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான்.
ம்.
அதனாலதான் அவருக்கு என்ன பேருங்க? நீதிமான் அப்படிங்கிறது பேர்.
நீதிமான். ம்ஹ்ம்.
அப்போ இந்த கர்ம நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது சனி பகவானுடைய தொடர்புன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்க சனி பகவான் தான் நீதிமான். அப்ப நீங்க செய்யற நல்லது கெட்டதுக்கு ஏற்ற மாதிரி தானே பலன் இந்த பிறவியில் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், முன் ஜென்மத்துல செஞ்ச பலன்களை.
ஆமா. குடுப்பாரு. ம். ம்.
அப்ப அதை நீதிமான் எடுத்துக்கலாம். இதுவும் சனி பகவானுடைய கனெக்டிவிட்டி தான்.
கனெக்டிவிட்டி தான். அந்த வகையில பார்க்கும்போது இப்போ இந்த கர்ம நட்சத்திரத்தினால ஒருத்தர் ஒரு தீவினையை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கார் அப்படின்னும் பொழுது இதை மாற்ற முடியுமா? இதற்கு ஏதேனும் வழிபாடு முறைகள் இருக்குங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா இருக்குதுங்க. அதாவதுங்க இப்போ முதல்ல வந்துங்க, முதல்ல கர்ம நட்சத்திரம் யாரை பாதிக்கும் யாரை பாதிக்காது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சாகணும்.
ம். ம். பாதிக்காது. ம்.
இப்போங்க பொதுவாக ஒரு லக்னம் நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
உதாரணமாக ஒரு லக்னம் சொல்றேன். ஒரு லக்னம் சிம்ம லக்னத்தில் ஒரு ஜாதகர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த சிம்ம லக்னத்தில் பிறந்து அவருக்கு ரெண்டாவது ராசியா என்ன வரும்னா கன்னி ராசி வரும். அப்போ ஒரு சிம்ம லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா ரெண்டாவது ராசியா வந்து கன்னி ராசி தான் வரும்.
ம். 2வது ராசி கன்னி ராசி. ம்.
அப்போ அவருக்கு ரெண்டாவது ஸ்தானம்னு சொல்லுவாங்க அதை.
ம்.
அப்போ அந்த ரெண்டாம் இடத்துலைங்க அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம் நம்ம கர்ம நட்சத்திரம்னு ஏற்கனவே பார்த்தோம்.
ஆமா. ம்.
அப்போ இந்த ஹஸ்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குதுன்னா அதனுடைய திசாபுத்தி காலகட்டங்கள் இந்த கர்ம நட்சத்திரத்துடைய தோஷம் நமக்கு வரும்.
ம். ம்ஹ்ம்.
அப்போ முதல்ல இந்த ஹஸ்த நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அது எதனுடைய சாபத்தை கொண்டதுன்னு தெரியணும்.
ம்.
குரு சாபத்தை பெற்ற நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம்.
ஹஸ்த நட்சத்திரம். ஓ!
அதாவது இது எப்படின்னா குரு சாபத்தை பெற்ற ஒரு நட்சத்திரம்.
ம்ஹ்ம்.
அதாவது முன் ஜென்மத்தில் அந்த குருவுடைய அந்த சாபம் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த சாபத்தை வாங்கின நட்சத்திரம்.
ம். ம்ஹ்ம்.
அப்போ குரு சாபம் ஒரு நட்சத்திரத்துக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நடைபெறக்கூடிய திசையில நம்ம மிக கடுமையான கஷ்டங்கள் அனுபவிப்போம். குரு சாபம் வாங்கினா நம்ம வந்து தப்பிக்க முடியுமா?
ம்ஹ்ம். முடியல.
முடியாது. குரு சாபம் இருந்துச்சுனாவே அதை தீர்க்காம நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
முடியாது. ம்.
அப்போ முதல்ல இந்த ஹஸ்த நட்சத்திரம் முதல்ல உங்களுக்கு சாபமா வேலை செய்யுமா புண்ணியமா வேலை செய்யுமான்னு சொல்லுவோம்.
ம். புண்ணியமா.
அதை வந்து நான் அதை பார்த்துக்கணும், அது பாவமா புண்ணியமான்னு பார்த்துக்கணும்.
ம். ம்.
இப்போ ஒன்றும் வேண்டியது இல்லைங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல ஹஸ்த நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
உதாரணமாக புதனே இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
புதன் அந்த இடத்துல வந்து உச்சம், ஹஸ்த நட்சத்திரத்துல தான் புதன் உச்சம்.
ம். புதன் உச்சம். ம்.
அந்த ஹஸ்த நட்சத்திரத்திலேயே புதன் ரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி நிலையில் இருக்கார் அப்படின்னா இப்போ இந்த ஹஸ்தத்துடைய அதிபதி யாருன்னு பார்க்கணும்.
ம். ம்.
ஹஸ்தம் வந்து பொதுவாக கர்ம நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டாலும் அதனுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன்.
சந்திரன். ம்.
அப்ப சிம்ம லக்கணத்துக்கு சந்திரன் யாருன்னு பார்க்கணும். 12ஆம் இடத்துடைய அதிபதி அவர் தான்.
அது. ம்ஹ்ம்.
இப்போ சிம்ம லக்கணத்துக்கு 12ஆம் இடம்னா என்ன சொல்லுவோம்? விரயம்னு சொல்லுவோம் உங்களுக்கு.
வேற. ஓ!
ஓகேங்களா? அந்த விரயாதிபதி சந்திரன் உதாரணமா லக்கணத்திலேயே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ விரயம் அதிகமாக வருமா வராதுங்களா? கண்டிப்பா வரும்.
கண்டிப்பா வரும். ம்.
சிம்ம லக்கணத்துக்கு 12ஆம் அதிபதி நட்சத்திரத்துல 2ஆம் அதிபதி புதன் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து விரயங்கள் அதிகமாகும், கர்ம நட்சத்திரம் பாதிக்கும்.
புதன். ம்.
இதே அவங்க வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா 12ஆம் இடம் தான் வெளிநாடு.
ம். ம்ஹ்ம்.
அப்போ அந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அது புண்ணியமா மாறும்.
ஓ!
அப்போ அந்த கர்ம நட்சத்திரம் புண்ணியத்தை கொடுக்கும்.
நன்மை.
இது மட்டும் நம்ம பார்க்கக்கூடாதுங்க. ஹஸ்த நட்சத்திரம் பொதுவாக கர்ம நட்சத்திரமா இருந்தாலும் மரபணு ரீதியாக அது எந்த கிரகத்துடைய ஆதிக்கத்தை கொண்டதுன்னு பார்க்கணும்.
ம்.
ஹஸ்த நட்சத்திரம் இயற்கையாகவே குரு பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட ஒரு நட்சத்திரம் தான். அப்போ இந்த சிம்ம லக்கணத்துக்கு குருவும் யாருன்னு பார்க்கணும்.
ம்.
குரு யாருங்க? 5ஆம் இடத்து அதிபதி.
ம்.
சிம்ம லக்கணத்துக்கு குரு யாருன்னா 5ஆம் வீட்டுக்கு உண்டானவர் தான் குரு. அவர் உதாரணமா லக்கணத்துக்கு நல்ல இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு, நல்ல இடத்துல குரு இருந்துட்டாருன்னா அந்த ஹஸ்த நட்சத்திரம் பாதிக்காது, கண்டிப்பா பாதிக்காது.
பாதிக்காது. ஓ.
அதே அந்த ஹஸ்த நட்சத்திரத்துல அந்த கர்ம நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா, 12க்கு உண்டான சந்திரன் லக்கணத்துல இருந்து ஜாதகத்துல அவர் உள்ளூர்லயே இருந்து குருவும் கெட்டு போச்சுன்னா மிக கடுமையான தோஷங்களை எல்லாம் அந்த திசையில் அனுபவிக்கும்.
இப்போ அதே மாதிரியே ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம்ன்றது தள்ளி போய்கிட்டே இருக்கும். நிறைய பேர் பார்க்கும்போது 35 வயசுக்கு மேலேயும் திருமணம் ஆகாம இருந்துட்டு இருக்காங்க. இந்த கர்ம நட்சத்திரத்துக்கும் இந்த திருமண தடைக்கும் தொடர்பு இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்குங்க.
அதை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்களேன்.
அதாவது இப்போ உதாரணமாக இப்போ கர்ம நட்சத்திரம்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த நட்சத்திரத்துல இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கிலும் ஒரு கர்ம நட்சத்திரம் பார்த்தோம்.
ம். ம். கர்ம நட்சத்திரம் உண்டு. ம்.
அந்த கர்ம நட்சத்திரத்துல உங்களுடைய ஜாதகத்துல, அதாவது ஒரு ஆண் ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மனைவியை சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கிரன்.
ம்.
மனைவியை சொல்லக்கூடிய பாவகம் எல்லாருக்குமே 7ஆம் பாவம் தான் திருமண பாவகம்.
ம்.
அப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் தான் மனைவியை சொல்லக்கூடிய காரக கிரகம்.
ம்.
பாவக அதிபதி எல்லாருக்குமே ரெண்டு பேருக்குமே 7ஆம் அதிபதி தான். அதே மாதிரி பெண்கள் ஜாதகத்துல திருமணத்தை கொடுக்கின்ற காரக கிரகம் யாருன்னா செவ்வாய்.
சரி. ஓ.
அதே மாதிரி அந்த பாவக அதிபதி யாருன்னா 7ஆம் அதிபதி தான். இரண்டு பேருக்கும் பொதுவான ஒரு விஷயம்தான்.
ம். ம்.
அப்போ ஒரு ஜாதகத்துல திருமணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண் ஜாதகம்னு எடுத்துக்கோங்களேன்.
ம்.
இப்போ ஒரு லக்னம் எடுத்துக்கோங்க, ஒரு மிதுன லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு கல்யாணத்தை கொடுக்கக்கூடியவர் யார்? பொதுவாக ஆண்களுக்கு சுக்கிரன்.
ம்.
அப்போ ஒரு சுக்கிரன் ஒரு கர்ம நட்சத்திரத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதே மாதிரி மிதுன லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி யாருன்னா குரு.
ம்.
அப்போ குருவும் ஒரு கர்ம நட்சத்திரத்துல இருக்கார். இப்ப ரெண்டு பேருமே கர்ம நட்சத்திரத்துல மாத்திக்கிட்டாங்க. அந்த கர்ம நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதினு ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, அவரும் அந்த கர்ம நட்சத்திரம் எந்த கிரகத்துடைய டிஎன்ஏ பெற்றதோ அந்த கிரகமும், இது ரெண்டு பேருமே வந்து வந்து ஜாதகத்துல கெட்டு போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா திருமண வாழ்க்கையில பிரச்சனை உண்டு.
ம். ஓ. ம்.
அதுலயும் அந்த திசாபுத்தி காலங்கள்ல முழுமையான பிரச்சனை உண்டு. உதாரணமா சிம்பிளா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்றேன். மிதுன லக்னம் அப்படின்னா 7ஆம் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு.
ம்.
இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல லக்னத்துக்கு ஒரு 11ஆம் இடத்துல அஸ்வினியில உட்கார்ந்துருக்காருன்னா அஸ்வினி நட்சத்திரம் ஒரு கர்ம நட்சத்திரம்.
கர்ம நட்சத்திரம். ஓ.
அப்ப ஜாதகத்துல கேது பகவான், அஸ்வதியுடைய கேது பகவான் வந்து கெட்டுட்டாரு அப்படின்னா கண்டிப்பா திருமண வாழ்க்கையில பிரச்சனை உண்டு, 100% உண்டு.
ம். உண்டு.
இதுல சுக்கிரனும் ஒரு கர்ம நட்சத்திரத்துல, உதாரணமா சுக்கிரன் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல நீசமாயி அஸ்தத்துல உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா சுக்கிரனும் அங்க கெட்டு போயிட்டதா தான் அர்த்தம் உங்களுக்கு.
ம். ம்.
அப்ப இந்த மாதிரி ரெண்டு நிலைகளிலும் கர்ம நட்சத்திரத்தில் அந்த ஜாதகர் மாட்டிக்கிட்டார் அப்படின்னா கண்டிப்பா திருமண வாழ்க்கையில தடை பிரச்சனை உருவாகும்.
ம்.
அதற்குன்னு தனி கோவில்கள் இருக்கு.
ஓ.
அதுக்கு போய் சரியாக நிவர்த்தி பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு அதனுடைய தோஷங்கள் வந்து நீங்கும். வாழ்வியல் பரிகாரங்களும் இருக்கு.
பரிகாரம் உண்டு. இல்ல, பிரதானமா கர்ம நட்சத்திரங்கள் வந்து இருக்கக்கூடியவர்கள் இந்த விஷயத்தை பொதுவா தொடர்ந்து எப்பவுமே உங்க வாழ்க்கை முழுக்க செய்யறத வழக்கமா வச்சுக்கோங்க அப்படின்னு ஏதேனும் நம்ம சொல்ல முடியுமா?
அல்ல, அதுவும் பொதுவான ஒரு நாலு விஷயங்கள் இருக்குங்க. அதாவதுங்க, இந்த கர்ம நட்சத்திரங்களுக்கு மாதத்தில் ஒரு 4 நாட்கள் அன்னதானம் செய்வது மிக சிறப்பு.
மாதத்தில் 4 நாட்கள்.
4 நாட்கள். என்னென்ன நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாள், தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முதல் நாள்.
ம்.
இப்போ தமிழ் தேதி உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து புரட்டாசி மாதம், புரட்டாசி 1, அந்த ஃபஸ்ட்டு வாரத்தை 1ஆம் தேதி வருது இல்லைங்களா, அந்த தேதி.
ம். ஆமா. ம். ம்.
அடுத்து அமாவாசை வியாதிபாத நாமயோகம், நாமயோகம்னு இருக்குதுங்க.
ம்ஹும். ம்ஹும்.
வியாதிபாத நாமயோகம்னு ஒன்று இருக்குது, வைதுருதி நாமயோகம்னு ஒன்று இருக்குது.
பாத நாமயோகம். ம்ஹும். ஓ.
அப்போ வியாதிபாத நாமயோகம், வைதுருதி நாமயோகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமாவாசை தமிழ் தேதியில் முதல் நாள்.
தமிழ் முதல் நாள்.
இந்த 4 நாட்களும் அன்னதானம் செய்யலாம்.
ம்.
அதையும் செஞ்சுக்கிட்டுங்க நம்முடைய ஜாதகத்தில் நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, அந்த கிரக ரீதியான வாழ்வியல் பரிகாரங்களை செஞ்சுட்டு நம்ம கரெக்டாக அதை கடைபிடிச்சோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஜெயிக்கலாம்.
ம்ஹும்.
கோவில் வழிபாடுகளும் இருக்கு.
இருக்கு. இப்போ குழந்தைகளுக்கு இந்த கர்ம நட்சத்திரங்களை வந்து நம்ம பார்க்கணுமா? ஜாதகம் குறிக்க போகும்பொழுது அதை பற்றி தெரிந்து கொள்ளணுமா?
கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறது நல்லதுதாங்க. ஏன்னா இப்போ சின்ன வயசுல ஒரு குழந்தைக்கு நம்ம என்ன முக்கியமாக பார்ப்போம். இப்போ ஒரு குழந்தை வளருது, ஒரு 5 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, ஒரு 10 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா குழந்தைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா ரெண்டே விஷயம்தான்.
ஆரோக்கியம், கல்வி. ஆமா, ஆரோக்கியம்.
ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று கல்வி.
ம்.
இது ரெண்டு தான் குழந்தைகளுக்கு முக்கியமான விஷயம்.
கல்வி.
ஏன்னா குழந்தைகள் வந்து சின்ன வயசுலேயே வேலைக்கு போக போகிறது கிடையாதுங்க, தொழில் பண்ண போகிறது கிடையாதுங்க.
ம்.
அப்போ குழந்தைகள்னு வரும்போது அவங்களுக்கு எந்த பாவகம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஆரோக்கியம் வேணும்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் ஆரோக்கியம் நம்ம நல்லா இருக்கணும்னா 4ஆம் பாவத்தை பார்க்கணும்.
ம்.
ஒரு ஜாதகத்தில் ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம்ங்கிறது 4ஆம் பாவகம்.
ம்.
அப்போ 4ஆம் பாவகம் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கா, அது சம்பந்தமான ஏதாவது மோசமான திசைகள் இருக்கான்னு பார்க்கணும் ஒன்று.
ம்.
அடுத்து அந்த குழந்தைக்கு தேவையானது 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கல்வி.
ம்.
இப்போ வந்து ஒரு அடிப்படை கல்விங்கிறது இந்த 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிறது அடிப்படை கல்விங்கிறது.
அடிப்படை கல்வி. ஆமா.
4ஆம் இடங்கிறது இந்த கல்லூரி கல்வின்னு சொல்லுவோம்.
ஓ.
அப்போ அவங்களுக்கு அந்த 2ஆம் இடம் 4ஆம் இடம் எப்படி இருக்கு, ஏன்னா ரெண்டுமே முக்கியம்.
ம்.
அப்போ சுகஸ்தானம் நல்லா இருக்கா, 2ஆம் இடம் நல்லா இருக்கான்னு பார்க்கணுங்க. அந்த மாதிரி ஒரு சம்பந்தமான நட்சத்திரங்கள்ல இப்போ 2ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்கள்ல கர்ம நட்சத்திரம் வந்துருச்சு அப்படின்னா முக்கியமாக திசைக்கு வரும்போது அந்த கல்வியில தடைகள் வரும்.
ம்.
கிரகம் மோசமாக இருந்தால் தடைகள் வரும். அப்போ அது என்னன்னு பார்த்து அதற்கேற்ற வழிபாடுகள் நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம்,
தடைகள் வரும். அதை பெற்றோர்கள் செய்து கொடுக்கலாம் நிச்சயமாக.
செய்து கொடுக்கலாம்.
உண்மையிலேயே கர்ம நட்சத்திரம் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேருடைய புரிதல் இப்படிதான் இருந்திருக்கும். நான்லாம் கர்ம நட்சத்திரத்துல பிறந்துட்டேன்ப்பா அப்படின்னு அந்த புரிதலை வந்து தவறுன்னு உடைச்சு எல்லோருமே செய்யக்கூடிய கர்ம வினைகளை தான் அனுபவிப்போம். அவங்கவுங்க இதுல அது வரக்கூடிய நேரத்துல நம்ம வாழ்வியல் பரிகாரங்களையும் வழிபாடையும் செய்யணும்ன்ற ஒரு விளக்கத்தை மிக அருமையாக எங்களுக்கு கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் அன்லிமிட்டடாக ஹை குவாலிட்டியில் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து ஆன்மீக அருளை உணருங்கள். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் கிடைக்கிறது.
Step into the world of redefined elegance with Vivo V40e. Buy now.